Hello friends, welcome back to P S J Vlogs. இன்னைக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா marina beach தான் போயிட்டு இருக்கோம். கிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக் எக்ஸாம்ஸ் அவர் ரொம்ப பிஸியா இருந்தாங்க. எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு இங்க வெளியே கூட்டிட்டு போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்குள்ளே எங்க போகிறதுன்னு தேடிட்டு இருக்கும்போது நம்ம வந்து நமக்கு சென்னைனாலே marina beach தான் ஞாபகம் வரும். அதுவும் இப்போ marina beach நிறைய செட்டப்லாம் பண்ணியிருக்காங்க. லைக் கோவா மாதிரி செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் பார்த்துருந்தோம். ஸோ marina beach போய் பார்க்கலாம், என்ன மாதிரியான சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்றதை போய் பார்க்கலாம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃபேமிலியோட கிளம்பியாச்சு. ஸோ குட்டீஸ் பாருங்க, ரெண்டு பேர் பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. ஜெஃப்ரி, ஜெஃபினா ஹாய் சொல்லுங்க. சரி, ஓகே. ஸோ நம்ம மெரினா பீச்ல போயிட்டு என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் இருக்குது, உண்மையிலே கோவா மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
போயிடலாமா அப்படியே நாகர்கோயில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா marina beach வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ வீக்கெண்ட்னாலே என்னமோ தெரியல, ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது. ஸோ டிராஃபிக்லாம் கிளியர் ஆகி நம்ம வந்து marina beach ரீச் ஆகிட்டோம். இப்போ வரத்துக்கே ஈவினிங் ஆகிடுச்சு. பட் இருந்தாலுமே நமக்கு வந்து மெரினா பீச்னால ஈவினிங்கில் போய் நல்லா டைம் பாஸ் பண்ணிட்டு வர்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஈவினிங் நல்லா காற்றுலாம் வாங்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த பேம்பு ஸ்டிக்கில் பண்ணிக்கூடிய இந்த தீம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஈகராக தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உள்ளே வந்து sit out area and watch towers and meditation place நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு தீம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஃப்ளாக் சர்டிஃபிகேஷனுக்காக தான் இந்த தீம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பப்ளிக் வந்து இங்கே மெரினா பீச்சுக்கு வந்து விசிட்டர்ஸ் பண்ணுறதுக்கு வருவாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரின் விசிட்டர்ஸுமே நமக்கு வந்து இந்த பிளேஸ் வந்து பார்க்குறதுக்கு வருவாங்க. மோஸ்ட்டாக இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பீச்சில் வந்து உட்காரத்துக்கு எங்கேயுமே இடமே இருக்காது. ரொம்ப வெயில் அடிக்கும். பீச்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ளே போகிற வரைக்கும் கொஞ்சம் வெயில் அடிக்கும், எங்கேயுமே ரெஸ்டிங் ஏரியா இருக்குது. நம்ம நார்மலாக ம மண் தரையில் தான் அப்படி உட்காந்து விளையாடிட்டு இருப்போம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹட்லாம் நமக்கு நிறைய போட்டிருக்கிறதுனால நல்லா சூப்பராக ரெஸ்டிங் இருக்குது. ரெஸ்டிங் பண்ண நமக்கு வந்து உட்காரத்துக்கு நிறைய அங்கங்குமே நிறைய இந்த மூங்கிலே செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஸ்டிக்ஸ்லேயே வந்து செஞ்சிருக்கக்கூடிய சேர்ஸ் எல்லாமே, சேர்ஸ் டேபிள்ஸ் எல்லாமே நிறைய போட்டிருக்காங்க. ஸோ அதனாலவே நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. இது தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்பவுமே marina beach வந்தாலுமே ஒரே ஒரு பெரிய ப்ராப்ளம் இந்த பார்க்கிங் தான். ஸோ அதுக்குமே இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு ஏதாவது ஒரு எஃபர்ட் ஒன்று கொஞ்சம் நிறைய ஸ்பேஸ் வந்து பார்க்கிங் கொடுத்துருந்தாங்க நல்லாயிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தடவையுமே நம்ம வரும்போது பார்க்கிங்காக ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ்லாம் நாங்கள் நிறைய வாட்டி வந்துட்டு இடமே இல்லாமல் ரிட்டன் கூட போயிருக்கோம். அந்த மாதிரிலாம் நீங்கள் யாருன்னா ஃபேஸ் பண்ணிக்கிங்களா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ்க்கு வரணும்னு நம்ம வந்து கரெக்டாக ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் தான் இந்த பிளேஸ் வந்து கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்குது. அங்கே ஒரு பர்டிகுலர் பிளேஸில் மட்டும் தான் இந்த செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே கிடையாது மெரினா பீச்சில். அந்த பர்டிகுலர் பிளேஸ்க்கு வரணும்னா நீங்கள் ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் இருக்க பிளேஸ்க்கு வந்தீங்கன்னா கன்ஃபார்ம் இந்த பிளேஸ் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து காரை வந்து ரொம்ப தூரம் லாங்கில் பார்க் பண்ணிட்டு இப்போ நடந்து வந்திருக்கோம். இவ்வளோ தூரம் நம்ம நடந்து வந்து இப்போ நம்ம சைடில் தான் வந்துட்டு இருக்கோம். அண்ட் உங்களுக்கு இதோட என்ட்ரன்ஸ் நான் காமிச்சிடுறேன்.
ஸோ இங்க இருந்தே பாருங்க, ஃபுல்லா லைட்ஸ் எல்லாம் போட்டு அழகா வச்சிருக்கிறாங்க.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ். இந்த ப்ளூ ஃப்ளாக் தீமோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் தான் இருக்குது நமக்கு.
ஸோ என்ட்ரன்ஸ் நமக்கு வந்ததுமே ஒன்று சின்னதாக ஒரு ஃபாண்டன் வச்சிருக்காங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கலர் லைட்ஸ்லாம் இருந்துச்சு. நமக்கு வந்து வாட்டர் ஃப்ளோவும் இருக்குது. இந்த என்ட்ரன்ஸ்ல நமக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா ஃபீடிங் மதர்ஸ்க்கான ஃபீடிங் ரூமே இருக்குது. அண்ட் டாய்லெட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு வந்து என்ட்ரன்ஸு. நமக்கு வந்து இப்போது நிறைய லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டு ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இண்டிபெண்டன்ஸ் டே வேறு வருது இல்லையா? ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய செட்டப்ஸ் லைட் செட்டிங்ஸ்லாம் பண்ணி அங்கே வந்து ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. இது மாத்திரம் இல்லாமல் அங்கே நிறைய இன்னும் நிறைய வரப்போகுதுன்றக்காண்டி உங்களுக்கு வந்து நான் காமிச்சிருப்பேன். அங்கே வந்து இன்னும் செட்டிங்ஸ் மூங்கிலே வச்சு நிறைய பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ என்னெல்லாம் வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ உள்ள இன்னும் நிறைய செட்டிங்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
பீச்சில் நிறைய ப்ளே கேம்லாம் இருக்குது, ட்ரீஸ்லாம் இருக்குது, ஜாலியாக விளாட்லாம்.
ஸோ இதுக்கு நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதுமே ப்ளே ஏரியா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரைட் சைட்லேயுமே இருக்குது அண்ட் லெஃப்ட் சைட்லேயுமே இருக்குது. ஸோ ரெண்டு சைட்லையுமே நம்ம வந்து விளையாடலாம் கிட்ஸுங்களோட. இப்போ நம்ம உள்ள போய் விளையாடலாம் வாங்க.
ஸோ நமக்கு இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு பெரிய ஃபாண்டன் செட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இங்கே பாருங்கன்னா இங்கே ஃபாண்டன் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் வந்து ஒர்க் ஆகும். இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இப்போ இதெல்லாம். ஸோ நம்ம அப்படியே போய் அந்த சைடில் போய் பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்க, நான் அங்கே வந்து கேட்டேன் அங்கே ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட. அவங்க என்ன சொன்னாங்கன்னா இப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்காக இந்த ஒர்க்கிங் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ கிளீனிங் ப்ராசஸ் எல்லாமே நம்ம ஃபிளாக் ஏற்றதுக்காண்டி எல்லாமே பண்ணிட்டு இருக்கு. ஃபாண்டன் வச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிப்பி மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகி இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி இதில் உட்காந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி நாலு வச்சிருக்காங்க பாருங்க, நாலு அஞ்சு கிட்ட வச்சிருக்காங்க இது மாதிரி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நம்ம ப்ளே ஏரியா போயிடலாம். ஸோ கிட்ஸ் எல்லாம் அங்கே தான் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த ப்ளே ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லையுமே இருக்கு, ரைட் சைட்லையுமே இருக்குது. இது நீங்க கரெக்டா எங்க வரீங்கன்னா, நீங்க பஸ்ல இருந்து இறங்கிங்கன்னா இந்த பிளேஸ்க்கு உள்ள வர முடியாது. நீங்க கொஞ்சம் நடந்து வந்து கார் பார்க்கிங் விட்டு அங்கிருந்து வரும்போது உங்களுக்கு வந்து இந்த பிளேஸ் வந்து ரீச் பண்ண முடியும். நீங்க பஸ்ல இருந்து வந்து வர மாதிரி இருந்ததுன்னா நீங்க அங்க இறங்கிட்டு ஃப்ரண்ட்லயே இறங்கிட்டு அங்கிருந்து நடந்து வந்தாதான் இந்த என்ட்ரன்ஸ்க்குள்ள வர முடியும். அப்பதான் நம்ம இந்த பிளேஸை வந்து பார்க்க முடியும். ஸோ இது அழகா செட் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால இது யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கை வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு அங்க ஆஃபீஸ் ரூம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஸோ நைட்ல வீடியோ எந்த அளவுக்கு கவர் ஆகுதுன்னு தெரியுதுல. இருக்கிற லைட்டிங்ஸ் வச்சு நம்ம வந்து வீடியோஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கலாம் வாங்க, கிட்ஸ் எங்க இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இங்க இங்க மட்டும் இல்லாம நிறைய இடத்துல வச்சிருக்காங்க பிளே ஏரியாவே, கிட்ஸுக்கான பிளே ஏரியாவே நிறைய ஏரியா இருக்குது. இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க, அங்க லாங்ல ஒண்ணு தெரியுது பாத்தீங்களா, அங்க ஒண்ணு இருக்குது. பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா வந்து பாத்தீங்கன்னா டுவெல் இயர்ஸ் வரைக்கும் தான் அந்த பேபிஸ் எல்லாமே இங்க விளையாடணும். அதுக்கு மேல இருக்கவங்க அலோட் கிடையாது, அடல்ட்ஸ் எல்லாமே அலோட் கிடையாது. நீ பன்னெண்டு வயசு மாதிரி தான் இருக்க, நீ பன்னெண்டு வயசு மாதிரி தான் இருக்க. ஸோ ஒரு வழியா பாருங்க, கிட்ஸை கண்டுபிடிச்சி வந்தாச்சு, இங்க விளையாடிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, இப்போ நீங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுன்னா அவங்க தான் அங்கே தான் அனௌன்ஸ்மெண்ட்.
ஸோ ப்ளே ஏரியாவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான ப்ளே ஏரியா மட்டும் இல்லாமல் நமக்கு ஃபிட்னஸ் ஏரியாவுமே இருக்குது. ஸோ அதுலேயுமே வந்து நம்ம வந்து டைம் பாஸ் பண்ணலாம். ஸோ நம்ம வந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு பாப்பா வந்து காணோம்னு சொல்லி மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ என்னென்னு கேட்டப்போ தான் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி six years baby girl baby வந்து மிஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆஃபீஸ் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சிக்ஸ் இயர்ஸ் பேபி வந்து கேர்ள் பேபி வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உடனே கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அடுத்த ஃபைவ் மினிட்ஸ்மே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இப்படி மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுமே அந்த செக்யூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாப்பா வந்து இருந்தப்போ பாப்பாவை பிடிச்சி கொண்டு வந்து அவங்க டேடி கிட்டே வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்கு. ஸோ அடுத்த ஃபைவ் மினிட்ஸ்லேயே கண்டுபிடிச்சாங்க. சூப்பர் தான் இது. அடுத்து இன்னொரு ரியல்மி ஃபோனுமே காணும் காணும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை எடுத்து உடனே சுவிச் ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஸோ இங்கே இந்த ப்ளூ ஃப்ளாக் தீமுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து செட்டிங்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து அங்கே ஆஃபீஸ் ரூமில் வந்து எதுவாக இருந்தால் மிஸ் ஆயிருந்தால் உடனே இன்ஃபார்ம் பண்ண அவங்க கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. அண்டு வந்து நம்ம கிட்ஸையுமே நம்ம எப்பவுமே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். நம்ம மெரினா பீச்னால ரொம்ப பெரிய பிளேஸ் அண்ட் மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதில் நம்ம தான் வந்து கிட்ஸை வந்து எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் எவ்வளோ நம்ம என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தாலும் நம்ம வந்து கரெக்டாக வந்து நம்ம கிட்ஸை க பார்த்துட்டா பெஸ்ட்டு. ஸோ இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்க நம்ம இந்த பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபுட் ஏரியாவுமே கிடையாது. நமக்கு வந்து இதெல்லாம் தாண்டி போனால் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் வாங்கி சாப்பிட முடியும். அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மெடிடேஷன் பிளேஸ் இருக்குது. நல்லா அழகாக மேட்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. நம்ம சூப்பராக உட்காந்து ரிலாக்ஸும் பண்ணலாம், அங்கே மெடிடேஷனும் பண்ணலாம். அந்த மாதிரி ஏன்னா ஸ்லிப்பர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் போகணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது ஒரு சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஸ்பாட்டு. இந்த ஹட்லாம் பாருங்கள், உங்களுக்கு நைட்டில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அங்கே பக்கத்துலேயே ஒரு சீட்டிங் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. நிறைய இந்த மாதிரி ஹட் இருக்குது. நம்ம வந்து அழகாக உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து வாட்ச் டவர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வாட்ச் டவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்க, ஒரு போர்டு ஒன்லி காட்ஸ் மட்டும் தான் அலோடுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. பட் பப்ளிக் ஏறி பார்க்கலாமான்றது தெரியல. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காட்ஸ் அங்கே உள்ளே எப்பவுமே இருக்கிறாங்க, அந்த நைட் டைமில் கூட இருக்கிறாங்க. பட் நாங்கள் மேலே ஏறி பார்க்கல. பட் அந்த போர்டு வச்சாலும் நாங்கள் மேலே ஏறி பார்க்கல. மோஸ்ட்டாக பப்ளிக்ஸ் போகலாமா இல்லைன்றது எனக்கு கிளியராக தெரியல. ஸோ இது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹட்டு, இந்த வாட்ச் டவர்ஸை தவிர்த்து நிறைய செட்டிங்ஸ் ஒன்று நான் வரப்போகுது. ஸோ கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அப்போ நீங்கள் இந்த marina beach வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சுட்டு என்ஜாய்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து எதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பஜ்ஜி ஷாப் அதெல்லாம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை கூட இல்லை. டஸ்ட்பின் கூட நமக்கு வந்து பேம்பூ ஸ்டிக்கில் தான் பண்ணி வச்சுருக்காங்க. அது அண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒரு ஃபிஷ்ஷு மாதிரி ஒரு இரும்பு தீம் மாதிரி வச்சு அதுலேயும் வாட்டர் பாட்டில்ஸ்லாம் போடுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ இங்கே ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடலாம் வந்தோம். ஸோ மெரினா பீச்சில் ஃபிஷ் வந்து எப்பவுமே ஒரு சில டைம் நல்லாயிருக்கும், ஒரு சில டைம் நல்லா இருக்காது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு டவுட்டுக்காக ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் வாங்கி டேஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கினோம். இது வந்து நல்லா தான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரான்ஸ் வாங்கியிருந்தோம். ஸோ அதுவுமே நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பஜ்ஜி. பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா பீச்னாலே பஜ்ஜி தான். நல்லா சூடாக வந்து மிளகா பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜிலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கங்கே இந்த பெஞ்சஸ் போட்டிருந்தாங்க. அங்கே கொஞ்சம் அப்படியே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.